உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் பன்னிரெண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை ஐந்து மணி பத்து நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை எட்டு மணி முப்பது நிமிடம் வரை சித்திரை, பின்பு சுவாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் உள்ளது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சந்திரன், viruchikam த்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்தில் உள்ளார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு இதை அனைத்து விதமான விரோதங்களும் பகைகளும் மறையக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இதுவரை உங்களுடன் பகைமையாக இருந்தவர்கள் கூட இப்பொழுது உங்களுடன் நட்பு பாராட்டக்கூடிய யோகம் உண்டு. வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரத்தில் இருந்து வந்திருந்த போட்டி பொறாமைகள் குறையும் நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தகவல் அதிகாலையிலேயே வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் நல்லவற்றை மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அமைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். உங்களது மனதை நல்லவற்றை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள், கெட்டவற்றை ஒதுக்கி விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் நிதி வருமானங்கள் அதிகரித்து காணப்படும். நிதி செழிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக நீங்கள் உங்களது கடன்களிலிருந்து இன்றைய தினம் விடுபட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது வேலையிலே நீங்கள் பிஸியாக இருப்பதன் காரணமாக குடும்ப தேவைகளை நீங்கள் புறக்கணித்து விட வாய்ப்புகள் உண்டு. எனவே அதில் மட்டும் கவனமாக இருப்பது அவசியம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்டிக் உணர்வான மனநிலையில் திடீர் மாற்றம் உங்களை அப்செட் செய்யக்கூடிய அளவில் இருக்கலாம். ஆனாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் நீங்களாக முன்வந்து செய்யும் வேலை காரணமாக, நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் வேலை காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீங்கள் இன்றைய தினம் உங்களது நண்பர்களுக்கு உதவுவதால் உங்களுக்கு சிறந்த மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இது உங்களது மனதில் புதிய நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்க உதவும். இன்றைய தினம் உங்களது கடந்த கால ரகசியம் ஒன்றை உங்களது வாழ்க்கை துணை அறிந்து கொள்ள முடியும். அதனால் அவர் சற்று காயமடையலாம். எனவே அவருடன் நீங்கள் இன்றைய தினம் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். பரிவுடன் பேசுவது மிக மிக அவசியம். இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்கள் நிதி நிலைமை சிறப்பாக மேம்படுவதால் நீங்கள் பழைய கடன்களை கூட வசூல் செய்துவிட முடியும். உங்களது நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் எந்த பொருட்களை விரும்பினாலும் அந்த பொருட்களை வாங்கி சேர்க்க முயற்சி செய்வீர்கள். அதில் வெற்றியும் காண வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினம் மேலும் சிறப்பானதாக மாற்ற அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள் மற்றும் சிகப்பு. மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் ஏழு. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆறு அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நமது வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைல் மூலமாக நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கும். நமது கடகராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய பாசிட்டிவான எண்ணங்கள் தோன்றக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இதுவரை இருந்து வந்திருந்த கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், மனக்கவலைகள் தீரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தில் இருந்து வந்திருந்த இன்னல்கள், துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு கலை சார்ந்த விஷயங்களில், கிரியேட்டிவான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்று உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களது நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கப்படுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி இன்றைய இன்றைய தினம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் இன்டர்நெட் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பெரிய வெற்றிகளை நீங்கள் இன்றைய தினம் அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் புதிய இலக்குகள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். புதிய இலக்குகளை நோக்கி புதிய உத்வேகத்துடன் கிளம்பும் ஒரு அருமையான தினமாக இன்று அமையும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.